TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2024ஆம் ஆண்டு சொர்க்க வாசல் திறப்பு இல்லையா, என்ன காரணம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஆண்டுதோறும் மார்கழி மாதம்தான் சொர்க்க வாசல் திறப்பு என்பது இருக்கும். ஆங்கில மாதப்படி பார்த்தோமேயானால் டிசம்பர் மாதம் வரும். ஆனால் 2024ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி ஆங்கில மாதத்தின்படி 2024ஆம் ஆண்டில் இல்லை. 2024ஆம் ஆண்டில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது கிடையாது. ஆனால் ஒரு அதிசயம், 2025ஆம் ஆண்டு சொர்க்கவாசல் திறப்பு என்பது 2 முறை வர உள்ளது. அதாவது முதலாவது சொர்க்கவாசல் திறப்பு ஜனவரி மாதத்தில் வரும். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பிற்பகல் 12:20 முதல் ஜனவரி 10 2025 காலை 10:15 மணியுடன் வைகுண்ட ஏகாதசி முடிவடைய உள்ளது. அன்று இரவு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். இதேபோல 2025ஆம் ஆண்டு இறுதியில், அதாவது டிசம்பர் 30 2025ஆம் ஆண்டு காலை 7:50 மணிக்கு தொடங்கி டிசம்பர் 31 2025 காலை 5 மணிக்கு ஏகாதசி திதி முடிவடைகிறது. 2025ஆம் ஆண்டில் 2 முறை சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெற இருப்பதால் 2025ஆம் ஆண்டு விசேஷமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.